ஃபேக் ஐடி எங்கே ஐயா? எது ஃபேக் ஐடி? லேய், இடம் தெரியாமல் விளையாடுற. எதுக்கும் ஒரு பெண்மணியோட பேரை போட்டு அவங்க கிட்ட பேசிட்டு வா. என்னது, அந்த லேடியோட பேரை போட்டு நீ பேசும்போது மூணாவது நபராய் பேசியது நான் தான், அந்த கால் ரெக்கார்டு பண்ணினதும் நான் தான், உன் ஆடியோ என் கையில் தான் உள்ளது, அப்போ தமிழ்நாட்டுக்கே உண்மை தெரியும். நான் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, ஓகே போட்டு விடு, உங்கள் தெரியாத இடத்தை நான் பார்ப்போம் அப்படின்னு ரிப்ளை பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் போட்டிருக்காப்புல, எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை. பாதிப்பு ஒரு பெண்மணியோட பேரை போட்டு நீங்கள் பேசியதில் மோகன்சி மட்டும் உள்ளது, பேசியதுக்கு முன்னும் பின்னும் உங்கள் வாய்ஸ் இல்லாமல் அந்த பெண்மணியோட பேரை போட்டு டி மோகன் ஜான் ஜெபராஜ் பற்றியது, டி மோகனை இழுப்பேன் என பேசியுள்ளார், அந்த சீக்ரெட் அவர்கள் இருவருக்கும் மட்டுமே தெரியும், இதில் கதை கந்தலாக போகிறது அப்படின்னு அந்த பெண்மணியோட பேரை போட்டிருக்காப்புல. நான் வந்து காமெடி பீஸ்ன்னு என்ன பண்ணியிருக்கேன், ரிப்ளை பண்ணியிருக்கேன். அடுத்து ஒரு யூடியூப் சேனல் லிங்க் ஒன்று எனக்கு அமுச்சு விட்டு, அன்பான தமிழக கிறிஸ்தவர்களே, மோசடி செய்து ஏமாற்றும் திருட்டு நாய் கையில் பைபிள், பண்ணுவது ஜபம், செய்வது ஃப்ராடு, கிறிஸ்தவ திருச்சபைகளில் ஏதோ ஒரு ஊழியத்தோட பேரை போட்டு உண்மை அட்டூழியம், அப்புறம் இவள் ஒரு பிசாசு, யாரு அந்த பெண்மணி, சாத்தானின் உண்மையான வாரிசு, கிறிஸ்தவ சமுதாயமே அந்த பெண்மணியிடம் இவளிடம் எச்சரிக்கை, பாதுகாப்பிற்கு காவல்துறையில் சில கருப்பாடுகள், எச்சரிக்கை, இவள் ஒரு ஃப்ராடு, இவளது நண்பர்கள் பிரபல அட்டூழியர்கள் யார் யார் என்பதை இந்த ஆடியோவை முழுமையாய் கேளுங்கள் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு அனுப்பிச்சிருக்காப்புல போல இருக்கு. அதில் எனக்கும் அனுப்பிச்சிருக்காப்புல. நான் போட்டிருக்கேன், இந்த வீடியோ ரீச் ஆக வாழ்த்துக்கள் பாஸ்டர் ஐயா, இந்த வீடியோ ரீச் ஆக வாழ்த்துக்கள் காமெடி பீஸ் பாஸ்டர் ஐயான்னு போட்டிருக்கேன். இந்த வாழ்த்துக்களை அந்த பெண்மணியோட பேரை போட்டு சொல்லவும், அவர்தான் இதற்குரியவர் அப்படின்னு போட்டிருக்காப்புல. நான் அதுக்கு பதில் போட்டிருக்கேன், உங்களை நினைத்தால் மிகவும் பாவமாக உள்ளது பாஸ்டர், ரொம்ப மனபாரத்தில் உச்சத்தில் இருப்பீங்க போல, உங்கள் துக்கம் சந்தோஷமா மாற உங்களுக்காய் ஜெபிக்கிறேன் பாஸ்டர் அப்படின்னு போட்டிருக்கேன். உடனே அவர் போட்டிருக்காரு, அந்த பெண்மணியோட பேரை போட்டு அவளுக்காக ஜெபம் செய் அப்படின்ற மாதிரி, அவளிடம் பணத்தை இழந்த அப்பாவிகளின் கண்ணீர் கொடியது அப்படின்னு போட்டிருக்காப்புல. நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன், அப்பாவி விசுவாசிகளுக்காக கம்பீர பாஸ்டர் ஜெபிக்கலாம், ஆனால் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் விட்டுருக்கேன், ஆனால் நீங்க கம்பி ஈரமான பாஸ்டர் போல தெரிகிறது, உங்களுக்காக நாங்கள் கட்டாயம் ஜெபிப்போம் பாஸ்டர், don't worry, அழாதீங்க ப்ளீஸ் பாஸ்டர் அப்படின்னு போட்டிருக்கேன். அதுக்கு அவர் ரிப்ளை பண்ணியிருக்காப்புல, அது கடவுளுக்கு தெரியும். அப்புறம் யார் உங்க கடவுள் கம்பி ஈரமான பாஸ்டர் அப்படின்னு நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன்.
அதுக்கு அவர் எந்த ரிப்ளையும் பண்ணலை. ரொம்ப அழாதீங்க கம்பி ஈரமான பாஸ்டர், உங்கள் முகவரி தாருங்கள், உங்களுக்கு உட்வான்ஸ் கிரேப் வாட்டர் வாங்கி அனுப்புகிறேன் அப்படின்னு நான் என்ன பண்ணியிருக்கேன், உட்வான்ஸ் கிரேப் வாட்டர் குழந்தை அழுதுச்சுன்னா கொடுப்பாங்க இல்லையா. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். இந்த வெளிநாட்டில் வேலை வாங்கி தரேன் அப்படின்ட்டு சார்லஸ் ஆகிய நான் யார் கூடயோ சேர்ந்துக்கிட்டு இளைஞர்களெல்லாம் ஏமாத்தின மாதிரி என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு ஃபேக் ஐடி அந்த பெண்மணியோட பேர் மாதிரியே ஒரு ஐடி ரெடி பண்ணி போட்டிருந்தாங்க. அப்புறம் நான் என்னைக்கியா வெளிநாடு போனேன், எந்த வெளிநாட்டுக்கு போய் எந்த யாருக்கு வேலை வாங்கி தரேன்னு ஏமாத்தினேன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நம்ம இந்த ரெக்கவரிங் ஹேண்ட்ஸில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், வாலிபர்களே வாங்க நம்ம ஹாஸ்பிட்டல் ஊழியம் பண்ண போவோம், வீடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுப்போம், இப்படி தான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், அழைப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எந்த வாலிபர்களையும் வெளிநாட்டு அனுப்புறேன்னு நான் சொல்லலை. அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். அதில் என் ஃபோட்டோவையும் அந்த பெண்மணியோட ஒரு லேடியோட ஃபோட்டோவையும் போட்டு, ஏன்னா லேடியோட ஃபோட்டோ போட்டால் ரீச் ஆகும் இல்லையா, ஒருத்தரோட ஃபோட்டோவை போட்டு ஒரு பெண்மணி ஃபோட்டோவை போட்டால் என்னமோ ஏதோன்னு பார்ப்பாங்க, அதுக்காக போட்டு வச்சுருக்காங்க. அவங்களுக்குள்ள உள்ள குடுக்கல் வாங்கல் என்னன்றது நம்மளுக்கு தெரியாது, அது நம்மளுக்கு தேவையும் இல்லை. நம்ம பல வருஷமாக நம்ம வீடியோ சேனல் பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களுக்கு தெரியும். இந்த குடுக்கல் வாங்கல் பஞ்சாயத்தில் நான் என்ன பண்ண மாட்டேன், ஏகப்பட்ட பேர் வருவாங்க, அவங்க அவ்வளோ என்கிட்ட இத்தனை லட்சம் வாங்கிட்டாங்க, அத்தனை கோடி வாங்கிட்டாங்க, இது எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு அந்த குடுக்கல் வாங்கல்ல என்ன பண்ணுறது இல்லை, தலையிடுறது இல்லை. அந்த மாதிரி நான் விட்டுட்டேன். இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா மனுவேல் செல்வம் அப்படின்ட்டு அவர் பாஸ்டர்னு தன்னைத்தானே சொல்லிக்கிறாப்புல. அதாவது ஒரு சிலர் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் இருப்பாங்க, நான் பாஸ்டர்னு சொல்லிப்பாங்க இல்லையா, பாஸ்டரு பிஷப்பு அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் உள்ள ஒரு போல இருக்குது. ஒருவேளை மேபி ஒரிஜினல் பாஸ்டராக கூட இருக்கலாம். ஒருவேளை ஆனால் ஒரிஜினல் பாஸ்டர் கிடையாது. ஏன்னா ஒரிஜினல் பாஸ்டராக இருந்தாருன்னா இந்த மாதிரி வந்து ஃபேக் ஐடிகளை ஓப்பன் பண்ணி வைக்கிறது, அதை ஷேர் பண்ணுறது, இந்த மாதிரி காரியங்கள் பண்ண மாட்டாங்கன்றது என்னோட கருத்து. அப்போ இவர் ஒரிஜினல் கிடையாது, டூப்ளிகேட். கரெக்டுங்களா? ஒரு ஆடியோ ஒன்று, அந்த ஆடியோவில் நான் எந்த வெளிநாட்டுக்காரங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்தேன், என்ன ஏது ஒன்றும் இல்லை. ஒருத்தங்க என் லைனுக்கு வராங்க, மோகன் சீலாசரசனோட சமாதானம் பண்ணதை பற்றி பேசுகிறாங்க. ஆமாம் போனேன், அண்ணங்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறேன், இவ்வளோதான். நான் எல்லா வீடியோக்களையும் டெலீட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா அந்த கிரிட்டிசைசத்தை விட்டு வெளியே வரேன் அப்படின்ட்டு என்ன பண்ணுறேன், ஒரு பதிவு ஒன்று, சாரி, ஒருத்தங்க என்கிட்ட லைனுக்கு வரவங்ககிட்ட பேசுகிறேன். அதை தூக்கி போட்டு நான் என்னமோ பெரிய கிரிமினல் மாதிரி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, அவர் இந்த பாஸ்டர் லைனில் இருந்தாராம். நல்லா தான் இருக்குது, குரல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் அதாவதுங்க, இப்போ என்ன, நான் நல்லவர் வல்லவர் அப்படின்னு விளக்கம் கொடுக்கறதுக்கு இந்த பதிவா, நல்லவர் வல்லவர் அப்படின்னு விளக்கம் கொடுக்கறதுக்கு இந்த பதிவா அப்படின்னா கிடையாது. அப்புறம் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த ஃபேக் ஐடிகள் இந்த மாதிரி ஒரு ஒரு தன்னோட முகத்தை மறைத்து ஒரு ஆண்மைத்துவம் இல்லாமல் இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் முதல்ல பதில் சொல்லணுமா அப்படின்னா தேவையில்லை தான். நம்மளுக்கு நிறைய வேலைகள் இருக்குது, வேலையை விடுங்க. என்ன ஒன்று, இப்போ நீங்கள் பல வீடியோக்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரீங்க, என்ன நினைப்பீங்க அப்படின்னா ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ், இந்த சாப்பாடு கொடுக்கறத பற்றி நிறைய வீடியோக்கள் பேசியிருக்கேன் இல்லைங்களா. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்ட்டு இந்த பாக்ஸில் சாப்பாடு வீடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோம். அப்புறம் ஹாஸ்பிட்டல் ஊழியம், ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அட்டண்டருக்கு, அப்புறம் ஓடமாஸ் வாங்கி கொடுக்குறோம், வீல் சேர் வாக்கர் வாங்கி கொடுக்குறோம். இந்த மாதிரி. அப்புறம் அவங்கக்கிட்ட அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக அவங்கக்கிட்ட பேசுகிற ஜெபம், ஜெபம்ன்றது ஒன்றும் இல்லை, ஆறுதலாக பேசுகிறது தான் ஒரு நோயாளிகளுக்கு நம்ம பண்ணுற ஜெபம். இந்த மாதிரி காரியங்கள். அப்போ இதில் தான் நான் ஃபுல்லாக இருக்கேன் போல இருக்கு, பொழப்பே அதுதான் இல்லை. அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் வந்து ஃபண்டு வந்தால் பண்ணுவேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் அமுச்சு விட்டு, தம்பி இன்னைக்கு ஒரு 200 பேருக்கு சாப்பாடு செஞ்சு கொடுங்க, இல்லை இந்த ப்ராஜெக்ட் பண்ணுங்க, முதியவர்களுக்கு என்ன பண்ணுங்க, உடல் ஊனமுற்றவங்களுக்கு புடவை வாங்கி கொடுங்க, அப்படி பண்ணால் பண்ணுவேன், இல்லைன்னா பண்ண மாட்டேன். அதே மாதிரி நம்ம பண்ணுறது அதை பல பேருக்கு என்ன பண்ணணும், நீங்களும் பண்ணுங்க. இப்போ நேற்று கூட ஒரு வீடியோ போட்டேன், துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்களுக்கெல்லாம் என்ன பண்ணுங்க, ஏன்னா அவங்க டைமுக்கு சாப்பிட முடியல அவங்களால, அவங்களுக்கு உங்கள் தெருக்குள்ள குப்பை வண்டி வருது இல்லையா, துப்புரவு பணியாளர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மூலமாக என்ன பண்ணுறோம், சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம். அப்போ ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மூலமாக கொடுக்குறோம், நீங்களும் கொடுங்க. உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும், அடடே பரவாயில்லையே, ஒரு பெரிய செலவு இல்லையே. ஆமாம், இப்போ ஒரு வீடு இல்லாதவங்க, ஒரு பிளாட்ஃபாரத்தில் படுத்துருக்கிறவங்க, பாலத்துக்கு கீழே இருக்கிறவங்கள நீங்கள் தேடி போகணும். துப்புரவு பணியாளர்கள் உங்கள் வீட்டு வாசலுக்கு வராங்க, தூய்மை பணியாளர்கள். அப்போ அவங்களுக்கு ஒரு வாய் சோறு, ஐயா இந்தாங்க கிறிஸ்மஸ் கேக்கு, இந்தாங்க நியூ இயருக்கு, இந்தாங்க பொங்கல் பை, ஏன்னா கவர்மெண்ட்ல கொடுத்தாங்க கரும்பு, என்கிட்ட ஏகப்பட்ட கரும்பு இருக்குது, இந்தாங்க நீங்கள் ஒரு 4 கரும்பு சாப்பிடுங்க. தீபாவளிக்கு இந்தாங்க உங்கள் பிள்ளைகளுக்கு பட்டாசு வெடிச்சு ஒரு இனிப்பு. இந்த மாதிரி இதை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மூலமாக செய்கிறோம், நீங்கள் செய்யுங்க. அப்போ நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு ஃபண்டு இதை பேஸ் பண்ணி இதுதான் அப்படின்ற மாதிரி இல்லை. எனக்கு நிறைய வேலைகள் இருக்குது. இப்போ நான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறது அட்வொகேட் ஆஃபீஸில்.
ஒரு சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட்டு அவங்க ஆஃபீஸில் என்ன பண்ணுறேன், ஒர்க் பண்ணுறேன். எனக்கு மாதம் மாதம் சேல்ரி. அது போக சர்வதேச உரிமை கழகம், இன்டர்நேஷ்னல் ரைட் ஆர்கனைசேஷன், அதில் வந்து ஐடி விங்கில் மாநில லெவலில் பொறுப்பில் இருக்கேன். அதுலேயும் எனக்கு சம்பளம், மாநாடு. இப்போ ஒரு மாநாடு போட்டால் 5000 பேர் வருவாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து இப்போ மனுவேல் செல்வம் அந்த பாஸ்டர் என்ற பேரில் இருக்கிற போலி, அவரை என்ன பண்ணலாம்? ஒரு பொம்பளை புள்ள ஃபோட்டோவை போட்டு சார்லஸ் ஆகிய என்னோட ஃபோட்டோவையும் போட்டு வெளிநாட்டில் வேலை வாங்கி தரேன்ட்டு நான் ஏமாத்தினதாக போட்டு வச்சிருக்காரு. அப்போ பொம்பளை புள்ளையோ ஃபோட்டோவை போட்டு என் ஃபோட்டோவை போடும்போது லேடிஸ் கேஸு, யாரோ ரெண்டு பேர் பேசிக்கிட்டதை நான் ஏதோ ஃப்ராடுத்தனம் பண்ணேன்ட்டு கால் ரெக்கார்டிங்கை போட்டு விட்டு என்னை வந்து பயங்கரமான ஒரு ஏமாத்துக்காரன், சீட்டி என்னென்னமோ போட்டு வைக்காரு ஒரு பாஸ்டர் என்ற பேரில் இருக்கிற போலி. இப்போ இதுக்கெல்லாம் அவரை கேஸை போட்டு நானே ஒரு சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட்டு கிட்ட தான் இருக்கேன், உச்ச நீதிமன்ற அட்வொகேட்டு கிட்ட. இந்த பக்கத்து ரூமில் இருக்காப்புல. அண்ணே மனுவேல் செல்வம் அவரை என்ன பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்கண்ணே. பண்ணலாமே, இவர் தேவையில்லைங்க, சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட் கூட தேவையில்லை, நானே பண்ணிட்டு போகலாமே. நானே போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து, சைபர் கிரைமில் கொடுத்து, மகளிர் போலீஸில் கொடுத்து, ஒரு பொம்பளை பிள்ளையோட போட்டு என்ன அவமானப்படுத்துகிறாங்க, எனக்கு மன உளைச்சலாக இருக்குது, டிஃபர்மேஷன் கேஸு, எனக்கு இத்தனை கோடி ரூபாய் லாஸு, எனக்கு வாங்கி கொடுங்க, பண்ணலாம்ல. இல்லை இன்டர்நேஷ்னல் ரைட் ஆர்கனைசேஷன் 2000 பேர் 3000 பேர் அவங்களுக்கெல்லாம் மாநில பொறுப்பில் இருக்கேன், ஏதோ ஒன்று பண்ணலாம்ல. ஆனால் ஏன் பண்ணலை? மனுவேல் செல்வம் பாஸ்டர் ஐயா ஓகே, இந்த வீடியோ கட்டாயம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன் பண்ணலை? லீகலாகவே வேண்டாம். என்ன காரணம் அப்படின்னா, ஒரிஜினாலிட்டி இல்லாத இடத்துல என்ன இல்லை. ஏன் தாடி ஷேவ் பண்ணாமல் பேசுகிறேன் தெரியுமா? மனுவேல் ஐயா இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, பாஸ்டர் ஐயா, இதுதான் என்னோட ஒரிஜினாலிட்டி. 10 ரூபா பிளேடை வாங்கி யூஸ் அண்ட் த்ரோ ஷேவ் பண்ணிட்டு போயிடலாம். ஒரு சோப்பு கட்டியை வாங்கி என்ன பண்ணிடலாம், நம்மளை அழகாக காட்டலாம். ஆனால் இதுதான் என்னோட ஒரிஜினாலிட்டி. வெள்ளை தாடி பக்கத்தில் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, எல்லா வீடியோலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சார்லஸ் ஜேன் இருக்கும். அது எதுக்காக? அதுதான் என்னோட அடையாளம், பேனர். நான் ஒவ்வொரு வீடியோலையும் என் பேர் சார்லஸ், என் பேர் சார்லஸ், நீ பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. என் அம்மா அப்பா வச்ச பேர் இனிஷியல் ஜே, எங்கள் அப்பாவோட முதல் எழுத்து. இது என்னோட அடையாளம். அதனால தான் ஒவ்வொரு வீடியோலையும் சார்லஸ் ஜேன்னு என்ன பண்ணுறேன், மேலே வச்சு இழுத்து விட்டுறேன் எடிட்டிங்கில். அப்போ என்னோட முகம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுத்த முகம், என்னோட பேரு, இதோட நான் என்ன பண்றேன், ஒரு வீடியோ பேசுறேன், என்னோட கருத்தை தெரிவிக்கிறேன். அதனால எனக்கு பலவிதமான பிரச்சனைகள் வந்துச்சு, உங்களுக்கே தெரியும். ஆம்பளையா எதிர்த்து நின்னேன். ஆனா இவங்க பண்றது ஃபேக் ஐடி. ஒரு பெண்மணி பேர்ல ஐடி ஓபன் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த பெண்மணி வீடியோ அப்லோட் பண்ற மாதிரி அந்த பெண்மணியே. அப்ப இந்த மனுவேல் செல்வம் பாஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேக். இவருக்காக போய் நம்மளோட பேக்ரவுண்டு, நம்மளோட செல்வாக்கு இதை வந்து பயன்படுத்தணும்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாப்புல? அதுக்காக நம்மளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேக்ரவுண்டு கொடுக்கல, ஒரு செல்வாக்கு கொடுக்கல. நம்ம யாருக்கு மேல நம்ம முகத்துக்கு நேரம் எதிர்க்கிறாங்கல்ல, அவங்க கிட்ட நம்ம வீரத்தை காட்டணும். இதான்ப்பா என் முகம், இதுதான் என்னோட ஐடி, இதுதான் என் அப்பா அம்மா வச்ச பேர்ல நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு ஐடி ஓப்பன் பண்ணியிருக்கேன். என் அப்பா அம்மா வச்ச என் அப்பாவோட முதல் பேரை இனிஷியலாக. அப்போ ஒரு போலியான நபர்களுக்காக நம்ம என்ன பண்ணக்கூடாது? அப்போ இவங்களுக்கான தண்டனை எப்படி கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? போலி நம்மளும் விட்டுட்டோம், நம்மளும் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, சைபர் கிரைமில் கொடுக்கல, மகளிரில் கொடுக்கல, எதுவுமே இல்லைப்பா. எப்படி தண்டனை? அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ்டியானிட்டி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அதாவதுங்க இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் இப்போ நானே கேட்கேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட 12 சீடர்கள் பேரை சொல்லுங்க. 12 சீடர்கள் ஓகே, வருஷப்படுத்தி சொல்லிடுவீங்க. பிற மத நண்பர்கள்கிட்ட போய் கேட்குறோம், அவங்களும் வருஷப்படுத்தி சொல்லிடுறாங்கன்னு வச்சிங்களேன். ஒரு சிலர் சொல்லுவோம். இன்னும் ஒரு சிலர்கிட்ட போய் கேட்டால் கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களாகட்டும், ஒரு 2 பேர் பேரை என்ன பண்ணுவாங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட 12 சீடர்கள் பேரை சொல்லுப்பான்னா பேதுரு, அடுத்து அடுத்து அந்த கடற்கரையில் வச்சு ஒருத்தரை கூப்பிட்டாப்புல, இந்த மலையில வச்சு ஒருத்தரை கூப்பிட்டாப்புல, இவரோட தம்பி அண்ணன்னு சொல்லி ஒருத்தரை கூப்பிட்டு வந்தாங்க. அவர் பேர் என்னது? அவர் பேரு அந்திரேயாவா? இல்லப்பா, மார்க்கா, லூக்காவா, யோவானா, பிலிப்பா, யூதாஸ் காரியோத். யூதாஸ் காரியோத், வெரி குட். அடுத்து தோமா பேரை ஒரு சிலர் சொல்லுவோம். ஏன்னா தோமாயா இந்தியாவில் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக சுவிசேஷம் சொல்லி பாடு மரணம் அனுபவிச்சதுனால. அப்போ நம்ம ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சீடர்கள் பேரை கேட்டால் பேதுரு யாரு, அடுத்து யாரு? நம்ம யூதாஸ் காரியோத். இப்போ இவங்க ரெண்டு பேரை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம்? இப்போ இந்த ரெண்டு பேருமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட 12 சீடர்கள்ல தூக்கத்தில் எழும்பி கேட்டால் கூட நீங்க சொல்லிடுவீங்க, நானும் சொல்லிடுவேன். ஆனா இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க பேரு, உங்க பிள்ளைகள் பேரு, என்னோட பேரு, என்னோட பையன் பேரு, என்னோட சித்தப்பா பேரு, என்னோட மாமா பேரு, என்னோட மச்சான் பேரு, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க பெரியப்பா பேரு, உங்க ஒன்று விட்டு அண்ணன் பேரு என்னவா இருக்கும் அப்படின்னா, என்னவா இருக்கும்? பேதுரு, பீட்டர், சைமன் பீட்டர், சீமோன் பேதுரு. அப்புறம் உங்க திருச்சபையோட பேரு தூய பேதுரு தேவாலயம், தூய Peter, Saint Peter church. Okay, அப்போ பேதுரு ஓகே. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க யாராவது அவங்க உங்க வீட்டு பிள்ளைகளுக்கோ இல்லை உங்க பேரோ உங்க சொந்தக்காரங்க பேரு உங்க நண்பர்கள் பேரு யூதாஸ் காரியோத்துன்னு இருக்கா? இல்லை. உங்க சர்ச்சு பேரு, நான் போய்கிட்டு இருக்க சபை பேரு, இல்லை நம்மளுக்கு தெரிஞ்ச ஜபக்கூடாரம், ஜப மையம், யூதாஸ் காரியோத்து ஃபெலோஷிப் இல்லை. சரி, அப்போ பேதுரு என்ன பண்ணிட்டாரு? யூதாஸ் காரியோத்து என்ன பண்ணிட்டாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்துட்டாரு யூதாஸ் காரியோத்து. ஓகே, ஃபைன், சந்தோஷம். பேதுரு அதோட நிறைய காரியங்கள் பண்ணாப்லையே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ இடத்துல வச்சு பார்ப்போம். அன்னைக்குள்ள காலங்கள்ல பேதுருவை அப்பால இப்போ சாத்தானேன்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாரை பார்த்து சொல்றாப்ல? பேதுருவை பார்த்து சொல்றாப்ல. யூதாஸ் காரியோத்தை பார்த்து சொன்னாப்லையா அப்பால இப்போ சாத்தானேன்ட்டு? இல்ல இல்ல. தண்ணி மேல நடக்கிறாப்ல பேதுரு கடல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட இருக்காருன்னு தெரிஞ்சு அவிசுவாசம், நம்ம எங்க கீழே விழுந்துருவோமோன்ட்டு. அப்போ யாரு? யூதாஸ் காரியோத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல அவிசுவாசம் இல்லையே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பினாப்லையே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை முத்தம் கொடுத்து, இவர் தான்ப்பா இயேசு கிறிஸ்து, இவரை பிடிச்சிட்டு போங்க, மாத்தி அரெஸ்ட் பண்ணிடாதீங்க, எல்லாரும் தாடி வச்சுக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் ஒரே மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மக்களோட மக்களா ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காப்ல. அப்போ பேதுருவுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட பவர் தெரியல, யூதாஸ் காரியோத்துக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாருன்றது தெரிஞ்சதுனால தானே முத்தம் கொடுத்து காட்டி கொடுத்தாப்ல. சரி, பேதுரு இயேசு கிறிஸ்து எனக்கு யாருன்னே தெரியாதுங்க, சத்தியமா தெரியாதுங்க, ஒரு தடவை சொல்லல, 3 தடவை சொன்னாப்ல. கரெக்டா?
ஆனால் யூதாஸ் காரியோத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாருன்னு தெரியலன்ட்டு ஏதாவது ஒரு இடத்துல சொல்லியிருக்காப்லையா? ஒரு தடவை சொல்லியிருக்காப்லையா? இல்லையே. சரி, இதெல்லாம் விடுங்க. பேதுரு, யூதாஸ் காரியோத்து. இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் சேர்ந்து ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறோம். ஒரு NGO, நற்பணி மன்றம், சங்கம், அறக்கட்டளை, என்ன பேரில் வேணால் வச்சிங்க, எல்லாமே ஒன்று தான். இப்போ இதில் சேர்மன், அதை உருவாக்குறவர், இந்த ட்ரஸ்ட்டை ஆரம்பிக்கலாம், இந்த ப்ராஜெக்டுக்காக, இந்த ஒரு நல்ல காரியங்களுக்காகன்னு ஆரம்பிக்கிறவங்க சேர்மன், ஓகே. அடுத்து மிக மிக முக்கியமான போஸ்ட்டு ட்ரஸ்டி. ட்ரஸ்டியோட பவர் என்ன? ஒரு செக் புக்கில் கையெழுத்து போடணும், அதாவது பணப்புழக்கம். செயலாளர் இருப்பார், பொதுச் செயலாளர், அவர் எடுக்கிற முடிவு அதை சேர்மன் பேசி ட்ரஸ்டி என்ன பண்ணணும்? அவர்கிட்ட தான் பணம் இருக்கும், அவருக்கு தான் கஜானாவில் எவ்வளோ இருக்குன்றது தெரியும். நிதித்துறை அமைச்சர். நம்ம ரோட்டில் போகிற வரவங்களாம் என்ன பண்ண மாட்டோம்? இல்லை, நான் ஒரு நற்பணி மன்றம் ஆரம்பிச்சிருக்கேன், நான் ஒரு NGO ஆரம்பிச்சிருக்கேன், நான் ஒரு ஊழியம் ஆரம்பிச்சிருக்கேன், நான் ஒரு சர்ச் மினிஸ்ட்ரியே பண்ணுறேன், அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி என்ன பண்ணுறோம், நீ வான்னு சொல்லி ட்ரஸ்டியாக போட மாட்டோம் கையில் தான். சரி, கரெக்டாக? ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாரை ட்ரஸ்டியாக போட்டிருந்தாப்புல? பேதுருவையா? இல்லையே. பேதுரு வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நடத்தின ட்ரஸ்ட்டில், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட ஊழியத்தில், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட நற்பணி மன்றத்தில், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சங்கத்தில், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட அறக்கட்டளையில பேதுரு ஒரு ஆலோசகர். அப்ப மெயின் போஸ்டிங் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சேர்மன். அதுக்கு அடுத்த பதவி, முக்கியமான பதவி யார்கிட்ட கொடுத்திருந்தாப்புல? யூதாஸ் காரியோத்துக்கிட்ட. கரெக்டா? பணப்பைய தூக்கிக்கிட்டு யூதாஸ் காரியோத்து தான் நம்ம பாஷையில சொன்னா கணக்காப்புல. ஊழியத்துக்கு போற இடத்துல இத்தனை பரோட்டா, எப்பா 10 பேர், 12 சீடர்கள், என்னோட சேர்த்து 12, இயேசு கிறிஸ்துவோட 13 பேர், 13 பேர் எத்தனை சிக்கன் சாப்பிட்டாங்க, எத்தனை மட்டன் சாப்பிட்டாங்க, ஹோட்டலுக்கார் கொடுக்குற பில்லை யாரு சாங்ஷன் பண்ணணும்? யூதாஸ் காரியோத்து தான் அப்ரூவல் கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு பதவியில இருந்த அப்போ இதுல பேதுருவோட யூதாஸ் காரியோத்து தானே கிரேட்டு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட இருந்தவரை. அப்ப ஏன் நம்ம வந்து இன்னைக்கு பேதுருவை உயர்த்தி பேசுறோம், யூதாஸ் காரியோத்தை ஒரேடியா போட்டு தள்ளுறோம்?
இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்ததோட பேதுரு பண்ணது மிக மிக என்ன சொல்லுவாங்க, இருந்தாலும் என்ன காரணம் அப்படின்னா, பேதுரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்பாலே இப்போ சாத்தானேன்னு சொல்றாப்புல, 3 தடவை மறுதளிக்கிறாப்புல பேதுரு. அப்புறம் அவிசுவாசம் எல்லாத்துக்கும் மொத்தமா குத்தகைக்கு எடுத்திருந்த ஒரு பேதுரு. ஆனா எல்லாத்தையும் என்ன பண்ணாப்லன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ முகத்தை பார்த்து பண்ணாப்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்க இருக்காப்ல, இங்க கடலுக்குள்ள முங்குறாரு கண் பார்வையில. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்பாலே இப்போ சாத்தானே என் பக்கத்துல நிக்காதல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முகத்துக்கு நேரா நிக்கிறாப்ல. 3 தரம் மறுதளிப்பாப்ல. அது இயேசு கிறிஸ்து முன்னாடி நடக்கல. இயேசு கிறிஸ்து யாருன்னு தெரியாதுன்னு சொன்னது இருந்தாலும் அது இயேசு கிறிஸ்துக்கு தெரியும். நீ என்ன 3 தடவை யாருன்னு தெரியாதுன்னு சொல்ல போறா. இது எல்லாத்திலையுமே பேதுரு வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டி, உண்மைத்துவம். சீமோன் பேதுரு கேபா பாறை, உன் மேல என் சபையை கட்டுவேன், மீன் பிடிக்கிறவன மனிதர்களை பிடிக்கிறவனாக்குவேன். அந்த பேதுருவோட அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, பேதுரு வந்து ஃபேக் ஐடி கிடையாது, ஒரிஜினல் ஐடி. அதனாலதான் எல்லாத்துலேயும் பின்தங்கிய பேதுரு அவரை நம்ம என்ன பண்றோம், இன்னைக்கு உயர்வான இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காகியும் எனக்காகியும் ஒரு ரோல் மாடலா வச்சிருக்காப்புல. ஆனா யூதாஸ் காரியோத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு தெரியும் நீ தான் என்னை காட்டி கொடுக்க போறேன்ட்டு. ஆனா இயேசு கிறிஸ்து என்ன பண்ணல, தான் காட்டி கொடுக்கப்படுவதற்கு முந்தன் நாள் திருவிருந்து நற்கருணை எடுக்கும்போது சர்ச்சில் வாசிப்பாங்கல்ல, கேட்டிருக்கீங்கல்ல, என்னது? அப்பத்தையும் திராட்சரசத்தையும் தன் சீடர்களுக்கு கொடுத்து இதை வாங்கி பருகுங்கள், இது என்னோட சரீரமா இருக்கு, என்னோட ரத்தமா இருக்கு, நினைவு கூறுங்கள். ஓகே. அந்த நேரத்துல எல்லாரும் கேட்குறாங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட, யார் ஏசப்பா, யார் உங்களை காட்டி கொடுக்க போறா, உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான்னு சொல்லிவிட்டியல. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கடைசி வரை யூதாஸ் காரியோத்தை என்ன பண்ணல, யூதாஸ் காரியோத்துன்னு பேரை சொல்லியிருந்தா அந்த இடத்துல யூதாஸை பிச்சு எடுஞ்சிருப்பாங்க. அன்னைக்கு அப்பமும் திராட்சரசமும் யூதாஸ் காரியோத்தா தான் இருந்திருப்பாப்ல, அவர் உடம்ப கிழிச்சிருப்பாங்க, நீ போய் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்குறியாலன்ட்டு. ஆனா இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாப்ல, இயேசு கிறிஸ்துவோட தீர்க்கதரிசிகள் வேற யாராவது இருக்காங்களா? நான் மரிப்பேன், மூன்றாம் நாள் உயிர் தெழுவேன் சொன்னதை செஞ்சாப்லையா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து? அப்ப அந்த தீர்க்க தரிசனத்தை சொன்ன ஆண்டவர் ஏன் யூதாஸ் பேர் அந்த இடத்துல சொல்லல?
யூதாஸை பிச்சு எரிஞ்சு போடுவாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல என்ன பண்றாப்புல? நீ ஃபேக்கு, யூதாஸ் காரியோத்தி ஆகிய நீ ஃபேக் ஐடி, செய்யறத உடனே செய். ஃபேக்கானவங்க கிட்ட போயிட்டு ஃபேக்கான இதுல இருந்து நீ என்ன பண்ணு, என்ன காட்டி கொடுக்குறியா குடு, உங்ககிட்ட நீ போலி, நீ போலிக்கான முடிவு, ஃபேக்குக்கான முடிவு என்னது? யூதாஸ் காரியோத்தோட மரணம் நாண்டு கொண்டு செத்தான். ஆனா பேதுருவோட மரணம் சாட்சி உள்ள மரணம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட பாடு மரணத்தோட பேதுருவோட மரணம் அதிகம். ஆனா சாட்சி உள்ள மரணம். ஆனா யூதாஸ் காரியோத்தோட மரணம் அதுதான் இந்த போலிகள், ஃபேக் ஐடி. அது இந்த ஒரு பாஸ்டர்ன்ற பேர்ல இருக்கிறவங்க என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல ஐயா. நான் எல்லா பாஸ்டர்களையும் சொல்லலை. என்ன வம்பு கிழத்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், வேற ஒன்றும் இல்லை. நான் பாட்டுக்கு இந்த இளைஞர்களை வச்சுக்கிட்டு இந்த பாக்ஸில் சாப்பாடு கொடுக்கறது, இன்னும் பல ஊழியங்கள் ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மூலமாக என்னோட வேலை இந்த அட்வொகேட் ஆஃபீஸில் ஒர்க்கு, அது போக international writer organisation wisdom law chamber, இதில் இந்த ஒர்க்கு போக இதையும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்காக ஜோம் பண்ணிக்கிங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். மற்றபடி நான் ஒன்றும் உங்கள் மேலே கேஸ் கொடுக்குறதோ, உங்களை ஜெயிலில் பிடிச்சி போடுறதோ, உங்களுக்கு தண்டனையை கொடுக்குறதோ, ஆம்பளைங்களோட மட்டும்தான் சண்டை போடுவேன் நான். ஆம்பளைங்களோட சண்டை போட்டு ஜெயிச்சாதான் பெருமை. ஃபேக் ஐடி ஆம்பளைன்ற பேரில் இருக்கிற உங்ககிட்ட என்னையா பண்ணுறது?